அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி வீடியோவில் வந்து என்னோடய தங்கச்சி பையனுக்கு வந்து ஃபஸ்ட்டு மந்த் ஃபோட்டோ ஷூட், கூடவே மொட்டை போட்டது, அப்புறமா முக்கியமான ஒரு விஷயம் பற்றியும் பேசியிருக்கேன். ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். என்னடா இப்போல்லாம் குழந்த பிறந்துட்டா போதும் first month second month photo shoot அது இதுன்னு சொல்லிட்டு எல்லாம் ஓவர் ஹைப் பண்ணிகிட்ருக்காங்க. என்ன இதெல்லாம் வந்து ஜஸ்ட் ஒரு மெமரிஸ்க்காண்டி எடுக்கிறது தானே தவிர இது வந்து கம்பல்சரி எல்லாருமே பண்ணி ஆகணும் அப்படிலாம் கிடையாதுங்க. நம்ம பண்ணுறப்ப நமக்கு வந்து ஒரு சின்ன சின்ன மெமரிஸ் அதுக்காண்டி பண்ணுறது தான். இன்னும் சொல்லப்போனால் ட்ரெண்டில் இருக்கு இல்லையா, மற்ற குழந்தைங்களுக்கு பண்ணுறதை பார்த்துட்டு ஒரு சின்ன ஆசையில் பண்ணுறது தான். பட் அதுக்காண்டி நம்ம வந்து நிறைய செலவு பண்ணி ஃபோட்டோகிராஃபர்ஸ்கிட்ட போய் நிறைய அதுக்காண்டி ப்ராப்பர்ட்டிஸ்லாம் வாங்கி அப்படிலாம் செய்யணும்னு இல்லை. நம்ம வீட்டில் இருக்க ஐட்டம்ஸை வச்சு செய்யலாம். ஃபோட்டோ ஷூட்க்கு வந்து ஒரு தீம் வேணும் இல்லையா? இன்றைக்கி நாங்கள் எடுத்துக்கிட்ட தீம் வந்து மரத்தில் ஊஞ்சல், ஊஞ்சலில் தம்பியை உட்கார வைக்கிற மாதிரி, கூடவே வந்து ஃப்ரூட்ஸில் வந்து 1 அப்படின்னு எழுதுகிற மாதிரி தான் வந்து பிளான் பண்ணியிருந்தோம். இதுக்கு நாங்கள் வந்து எக்ஸ்ட்ராவாக எந்த ஒரு பொருளுமே வாங்க கிடையாது, எல்லாமே வீட்டில் இருந்தது தான். ஃபஸ்ட்டு பேக்ரவுண்ட் வந்து கொஞ்சம் க்ளீனாக இருக்கணும் இல்லையா, பெட்டில் தான் நாங்கள் ரெடி பண்ணிக்கிட்டோம். கொஞ்சம் ஒயிட்டாக தெரியணுங்கிறதுக்காண்டி ஒரு ஒயிட் கலர் வேஷ்டி இருக்குது இல்லையா, அதை விரிச்சிட்டு அது மேலே ஒரு லெகின்ஸ் தான், பிளாக் ஆர் ப்ரௌன் ஏதோ ஒன்று மரம் மாதிரி, ஒரு பேண்ட்டோட ஒன் சைடு வந்து மரம் மாதிரியும் இன்னொன்று வந்து பிரான்ச் மாதிரியும் வச்சுட்டு கொஞ்சம் மரத்துக்கு வந்து செடி கொடியெலாம் வேணும் இல்லையா, இங்கே பக்கத்தில் வந்து வேப்ப மரம் இருந்துச்சு, அந்த தலையவே கொஞ்சம் அப்படியே கொத்தாக பறித்து வச்சுக்கிட்டோம். அப்புறம் ஊஞ்சலுக்கு வந்து ஒரு கிளாத்தை மடித்து வச்சுட்டு ஒரு 2 கயிறு அட்டாச் பண்ணி விட்டுட்டு தம்பியும் படுக்க வச்சுட்டோம். அப்புறம் இருந்த ஃப்ரூட்ஸில் வந்து 1 எழுதி விட்டுட்டோம். பார்க்கறதுக்கு ரொம்ப க்யூட்டாக இருந்துச்சு. கரெக்டாக நாங்கள் ஃபோட்டோ எடுக்கிறப்ப பையனுமே கொஞ்சம் தூக்க கலக்கத்தில் இருந்தான், அதனால் கொஞ்சம் அவனுமே நல்லா கோஆப்ரேட் பண்ணான். இல்லைனா வந்து ஃபோட்டோ எடுக்கிறது ரொம்ப சிரமமாக இருக்கும், கையை காலை ஆட்டிட்டு அழுதுட்டு இருந்துச்சுங்க அப்படின்னா கண்டிப்பாக எடுக்க முடியாது. ஸோ ஃபைனல் அவுட்புட் இதுதான், எப்படி இருக்குன்னு சொல்லி பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு செகண்ட் மந்த்துக்கு என்ன கான்செப்ட் பண்ணலான்னு சொல்லி அதையும் கமெண்ட் பண்ணுங்கள். அந்த அன்னைக்கு தான் நாங்கள் மொட்டையுமே போடலான்னு பிளான் பண்ணியிருந்தோம். ஏன்னா வந்து முடி கொஞ்சம் அதிகமாக இருந்தனால அவன் முடியை பிடிச்சி இழுத்துட்டு நல்லா அழுகுறானா, அதனால சரி மொட்டை போட்டுடலான்னு பார்த்துட்டு இருந்தோம். கரெக்டாக 1 மந்த் ஆயிடுச்சா, சரி முடி இருக்கையிலே வந்து ஃபோட்டோஸும் எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு அதுக்கு மதியமே வந்து மொட்டை அடிக்கிறவங்களையும் வர சொல்லியிருந்தோம். எங்களை பொறுத்தளவுக்கு வந்து மொட்டை அடிக்கிறது இப்போ தான் செய்யணும் அப்போ தான் செய்யணும் அப்படிலாம் கிடையாது. இன்னும் சொல்லப்போனால் குழந்தை பிறந்ததுமே எவ்வளோ சீக்கிரம் எடுத்துடுறோமோ அவ்வளோ சீக்கிரம் நல்லது. குறைஞ்சது 7 டேஸ் ஆனதுமே எடுத்துடலாம் முடி. ஒரு சிலர் வந்து 7வது நாள் அன்றைக்கே கரெக்டாக எடுத்துருவாங்க. அப்படி இல்லைன்னா கூட நீங்கள் வந்து அடுத்த 40க்குள்ளே கூட எடுத்துடலாம். 40 அன்றைக்கி ஒரு சிலர் எடுப்பாங்க, நம்ம விருப்பம் தான் அது. மொட்டை அடிச்சிட்டு இருக்கையிலே சைட் பை சைடு நான் துணியும் காய போட்டுட்டேன். துணி துவைச்சி ரெடியாக இருந்துச்சு ட்ரையரில் போட்டுட்டு. ஸோ அதை எல்லாத்தையுமே காய போட்டுட்டு அப்புறமா துணியை காஞ்ச துணி இருக்கும் இல்லையா, அதையும் மடித்து வச்சிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் வேலையெல்லாம் வந்து சீக்கிரம் முடியும். ஏன்னா அந்த மொட்டை போட்டதுக்கப்புறமா தம்பியை குளிக்க வேறு வைக்கணும் இல்லையா, அதுக்கு சுடு தண்ணி வைக்கணும். அதனால் கொஞ்சம் பரபரப்பாக தான் அன்றைக்கி வேலை போயிட்டு இருந்துச்சு. அந்த ஃபோட்டோஸ் எடுக்கிறதுக்கே டைம் வேறு கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. மொட்டை அடிக்கிறவங்கெல்லாம் வந்து ஆல்ரெடி வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. சரி எங்கள் வீட்டிலலாம் எல்லாம் திட்டிட போகிறாங்கன்னு சொல்லிட்டு அவசர அவசரமாக ஃபோட்டோவும் எடுத்துகிட்டு தம்பியை மொட்டை அடிக்க கொடுத்துட்டு நான் வந்து அடுத்த துணியை காய போட்டு இப்போ மடிச்சிட்ருக்கேன். இந்த பெரிய துணியெல்லாம் பாருங்களேன் ஈஸியாக மடிச்சிடலாம். ஆனால் இந்த குட்டி துணி தான், அதுவும் வந்து சொல்லப்போனால் குட்டி பையன் துணி வந்து நிறையாவே இருக்கும். யூரின் அதிகமாக போகிறனாலையா இருக்கட்டும், ட்ரெஸ்ஸுமே சரி நிறையா மாற்றி மாற்றி விடுவோம்ல, அதனால் நிறையா இருக்கும். ஆனால் மடிக்கிறதுக்கே வந்து கொஞ்சம் சிரமமாக தான் இருக்கும். பட் க்யூட்டாக இருக்குல்ல, அதை பார்த்து ரசிச்சுக்கிட்டே மடித்தோம் அப்படின்னா அதுவுமே ஈஸியாக தாங்க தெரியும். இந்த துணியெல்லாம் காய போடும்போதுமே அப்படி தான் எடுக்க எடுக்க வந்துகிட்டே இருக்கும். பட் அது குட்டி குட்டியாக இருக்குன்னு நம்ம ரசிச்சுட்டே செஞ்சோன்னு வைங்களேன், டக்குன்னு வேலை முடிஞ்சிடும். ஃபஸ்ட்டு 2-3 மாதத்துக்கு வந்து அதிகம் ஜட்டி யூஸ் பண்ண முடியாது. ஏன்னா குழந்தைங்க வந்து ஃப்ரீக்வெண்ட்டாக யூரின் போயிட்டே இருப்பாங்க. மோஷன் வந்து எப்போ போகிறாங்க போகலேன்னு தெரியாது. நம்ம ஃபுல் டே டைப்பரும் போட போகிறது இல்லை அப்படின்னா இந்த மாதிரி ட்ரையாங்கிளில் துணி வந்து கட் பண்ணி யூஸ் பண்ணிக்கிறது நல்லது. யூஸ் பண்ணாத துணி இருக்கும் இல்லையா, ரேசன் சாரீ இல்லைன்னா ஒரு காட்டன் சாரீ அந்த மாதிரில வந்து தச்சு வச்சுக்கிட்டோன்னா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இல்லை அதுக்குன்னே லங்கோட்ஸ் வந்து ஆல்ரெடி ஸ்டிச் பண்ணி கடைகளில் விற்கும், அந்த மாதிரி நம்ம வாங்கிக்கலாம். பட் நாங்கள் வந்து 40 டேஸில் வந்து மோஸ்ட்லி எல்லா துணியுமே வந்து யூஸ் பண்ணது கழித்து போட்டுருவோமா, அதனால வந்து நான் வந்து முக்கோண துணி வந்து தனியாக தச்சு வச்சுக்கிட்டேன். கொஞ்சம் வந்து வெளியிலையும் வாங்கிக்கிட்டேன். அந்த வெளியில் வாங்கினதில் அப்புறமா 40 டேஸ்க்கு அப்புறம் யூஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு அதிகம் எதுவும் யூஸ் பண்ணல, ஜட்டியை எதுவுமே. அந்த முக்கோண துணி தான் வந்து அதிகமாக யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இந்த பேஸ்கெட் வந்து நம்ம ப்ரெக்னெண்ட்டாக இருக்கப்போ டெலிவரி கிட் கொடுப்பாங்க இல்லையா கவர்மெண்ட்டில், நியூட்ரிஷன் கிட். மோஸ்ட்லி எல்லாருக்கும் 2 கிட் கிடைக்கும். என் தங்கச்சிக்கு ஒன்று தான் கிடச்சிது, அதுவுமே 9 மந்த்ஸில் தான் கிடச்சிது. பட் அந்த கிட்டில் இருந்த எல்லாமே ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. அதில் வந்து ப்ரோட்டீன் பவுடர்லாம் வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்துச்சு, வெண்ணிலா ஃப்ளேவரில். அப்புறமா பேரிச்சம்பழம் இருந்துச்சு 2 பாக்ஸ் 1 கிலோன்னு நினைக்கிறேன். அப்புறம் நெய் வந்து அரை லிட்டர் இருந்தது. எல்லாமே வந்து நல்லாவும் இருந்துச்சு. அதுக்குள்ளே வந்து சுடுதண்ணி வந்து காஞ்சிருச்சா, சரி பையனுக்கு மொட்டையும் போட்டாங்க. மொட்டை போடையில் கொஞ்சம் அழுதான், முழிச்சிருந்தனால. தூங்கியிருந்தா கூட பேசாமல் இருந்திருப்பான். முழிச்சிருக்கவும் நைன் நைன் அழுதுகிட்டே இருந்தான். தலையெல்லாம் ரொம்ப குட்டியாக இருந்தனால கொஞ்சம் பயமாக தான் இருந்தது, வெட்டுக்காயம் எதுவும் பட்டுருமோ அப்படின்னு சொல்லிட்டு. பட் வந்தவங்க நல்லா எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தனால ஈஸியாக அடிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் சரின்னு குளிக்க வைக்க ஆரம்பிச்சிட்டேன். வீடியோவோட ஸ்டார்டிங்லேயே சொல்லியிருந்தேன் இல்லையா, முக்கியமான ஒரு விஷயம் இந்த வீடியோவில் கன்வே பண்ணியிருக்கேன் அப்படின்னு. அது என்ன அப்படின்னா, பொதுவாக ஒரு குழந்தை பிறந்திருக்கு அப்படின்னா அந்த அம்மாவுக்கு வந்து ரொம்பவே ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கும். அந்த குழந்தைய வளர்க்குறதுலேருந்து எந்த அளவுக்கு சந்தோஷம் இருக்கோ அந்த அளவுக்கு பயம் இருக்கும், ஸ்ட்ரெஸ்ஸு, டிப்ரெஷன் எல்லாமே இருக்கும். அப்போ வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கவங்க யாருன்னா கூட இருக்க அம்மாவாக இருக்கட்டும், மாமியார், பெரியவங்க. அதே சமயம் இப்போ வந்து டாக்டர்ஸ் குழந்தை எப்படி வளர்க்குறதுங்கிறத தெரிஞ்சுக்கிற விஷயத்தில் வந்து அம்மாங்க பெரியவங்க சொல்கிறத கேட்குறதா இல்லை டாக்டர்ஸை சொல்கிறத கேட்குறதா அப்படிங்கிற கன்ஃபியூசன் வந்து நிறைய அம்மாங்களுக்கு இருக்கும். ஏன்னா நிறைய கருத்து வந்து டிஃப்ரென்ஸாக இருக்கும் வீட்டில் இருக்க பெரியவங்க சொல்கிறதுக்கும் டாக்டர் சொல்கிறதுக்கும். ஏன்னா முன்னாடிலாம் வந்து நிறைய பழக்க வழக்கங்கள் இருந்திருக்கும் இல்லையா, பெரியவங்கெல்லாம் வந்து இதை செய்யணும் அதை செய்யணும், அதை ஒரு சாம்பிராணி பிடிக்கிறதா இருக்கட்டும், இல்லை குழந்தைங்களுக்கு குளிச்சதுமே தலையில் பவுடர் வைக்கிறது, இதெல்லாம் வந்து எதுவுமே இப்போ உள்ள டாக்டர்ஸ் வந்து செய்ய வேணாம்னு சொல்கிறாங்க. நம்ம வந்து ஃபஸ்ட்டு மந்த்லேருந்து டாக்டர்ஸை தான் கன்சல்ட் பண்ணிகிட்ருப்போம். இப்போ வந்து உள்ள அம்மாங்கள் எல்லாருமே பெரியவங்க சொல்கிறத விட டாக்டர்ஸுக்கு தான் ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறோம் இல்லையா. ஆனால் அதுவுமே வந்து எல்லாமே 100% அவங்க சொல்கிறதும் கரெக்டாக இருக்குமா அப்படின்னா அதுவுமே சந்தேகம்தான். ஏன்னா நம்ம டாக்டர்ஸ்கிட்ட பல வாட்டி ஓடி போய் கூட சரியாகாத ஒரு நோயாக இருக்கட்டும், நம்ம வீட்டில் இருக்க பெரியவங்க, பாட்டி, தாத்தா யாரோ ஒருத்தவங்க சொல்கிற ஒரு சின்ன கை வைத்தியத்தினால டக்குன்னு சரியாயிடும். ஸோ நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, ரெண்டு பேர் சொல்கிறதுமே காது கொடுத்து கேட்டுக்கலாம். ஆனால் நம்மளோட, அதாவது அம்மாவோட உள்ளுணர்வு அது என்ன சொல்லுதோ அதை செய்யுங்க. எப்போவுமே ஒரு அம்மாவோட மனசில் என்ன தோணுதோ குழந்தைங்க சார்ந்த விஷயத்தில் அது கண்டிப்பாக பொய்யாகவே ஆகாதுங்க. இதுக்கு ஒரு சின்ன உதாரணம் கூட சொல்கிறேன். என்னோடய பையன் பிறந்து ஒரு 3 மாதமாக இருக்கையில் திடீர்னு ஒரு நாள் அழுதுகிட்டே இருந்தான். எதுக்கு அழுகிறானே தெரியல. சரி தூக்கத்துக்கு அழுகிறான் போல், குளிக்க வச்சுட்டு தூங்க வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு குளிக்க வைக்கையில் நம்ம சோப் போடுவோம் இல்லையா, ஒவ்வொரு இடத்துல போட்டுட்டு இருக்கையில் காது கிட்ட போடையில அழுதான். காதை டச் பண்ணாலே அழுதான். அதுக்கு முன்னாடி ஏன் அழுகிறான்னு தெரியாதது குளிக்க வைக்கையில் எனக்கு புரிஞ்சிச்சு, காதை தொட்டா அழுகிறானே, சரி காது தான் வலிக்குது, ஒரு 3 மாதம் குழந்தைக்கு எதுக்கு காது வலி வரப்போகுது, நமக்கு எதுவுமே தெரியாதுல்ல, ஃபஸ்ட்டு குழந்தை எதுவுமே தெரியாது. ஸோ பக்கத்தில் இருக்க ஒரு MBBS டாக்டர்கிட்ட தான் கூட்டிகிட்டு போனேன் குழந்தைய. அவங்கள்ட்ட போயிட்டு குழந்தைக்கு காது வலிக்குது அழுகிறான் அப்படின்னு சொன்னால் அவங்க காதை தொட்டு பார்த்த சமயத்தில் அவன் அழுகலை. உடனே அவங்க நின்ட்டு அவங்கள்ட்ட எல்லாம் நார்மல் டார்ச் மட்டும்தானே இருக்கும், அதை அடித்து பார்த்துட்டு அதெல்லாம் ஒன்றும் இல்லை, இல்லைங்க காது வலிக்குது அழுகுறான் அப்படின்னு சொன்னால் உங்கள்கிட்ட சொன்னானா அவன் காது வலிக்குதுன்னு அப்படின்னு கேட்குறாங்க. எனக்கு வந்து கோவப்படுறதா, ஐயோ பிள்ளைக்கு காது வலிக்குதுன்னு அழுகிறதா, அவங்க புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்களேன்னு எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. பட் அதே சமயம் இதுக்கு மேலே வேலைக்காகாதுன்னு சொல்லிட்டு அவங்க ஒன்றும் இல்லைன்னு அனுப்பி விட்டுட்டாங்க. சரி நம்ம ENTட்ட போயிடலாம் அப்படின்னு சொல்லி ஒரு ENT டாக்டர்கிட்ட போனால் அவங்க அதுக்குன்னே ஸ்பெஷல் இன்ஸ்ட்ருமெண்ட்லாம் வச்சுருப்பாங்க இல்லையா, அதில் பார்த்துட்டு ஆமாம் குழந்தைக்கு காதில் வந்து இன்ஃபெக்ஷன் ஆயிருக்கு. எதனால அப்படின்னா நம்ம பிரெஸ்ட் ஃபீட் பண்ணுறோம் இல்லையா, நைட்டு தூங்குறப்ப படுத்துட்டு கொடுத்துட்றோம் இல்லையா, பட் நான் அந்த தப்பை செஞ்சேன் தான். அப்போ நமக்கு தெரியாதுல்ல, அந்த மாதிரி ஒரு டைம் வந்து படுத்துகிட்டே பிரெஸ்ட் ஃபீட் பண்ணனால அவனுக்கு காதில் இன்ஃபெக்ஷன் ஆயிடுச்சு, இனிமேட்டு இப்படி செய்யாதீங்க அப்படின்னு சொல்லி டாக்டரும் சொல்லி அனுப்பிட்டாங்க. இதை எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா ஒரு டாக்டருக்கே தெரியல, அவங்களால புரிஞ்சுக்க முடியல, குழந்தைக்கு காது வலி அவன் அழுகுன்னு புரிஞ்சுக்க முடியல. ஆனால் நமக்கு புரியுது, அம்மாவுக்கு மட்டும்தான் புரியும். பக்கத்தில் இருக்கவங்களும் பெரியவங்களுமே வந்து ஃபஸ்ட்டு நம்பலை, அம்மாவுமே வந்து காது வலியா எதுக்கு வருதுன்னு நம்பலை. ஆனால் எனக்கு சொல்லிக்கிட்டே இருந்துச்சு, இல்லை அவனுக்கு காது வலிக்குது வலிக்குதுன்னு சொல்லி. ஸோ நமக்கு ஒரு இன்ஸ்டிங்க்ட் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து அதை வெளிப்படுத்துங்க, அதை செயல்படுத்துங்க. அது வந்து பெரியவங்க சொல்கிறதா இருக்கட்டும் இல்லை டாக்டர் சொல்கிறதா இருக்கட்டும், ரெண்டையும் கன்சல்ட் பண்ணிவிட்டு உங்களுக்கு என்ன தோணுதோ அதை கண்டிப்பாக டைமுக்கு செஞ்சுருங்க. யார் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லல நீங்கள் அதை பற்றி கவலைப்படவே படாதீங்க. ஐயோ இவ தான் அதிசயமாக பிள்ளை பெற்றுட்டாளா, நாங்கள் பார்க்காத பிள்ளையா, ஒன்றவே நாங்கள் தான் வளர்த்தோம் அப்படின்லாம் சொல்லுவாங்க. பட் நீங்கள் வந்து உங்களுக்கு என்ன தோணுதோ அதை செய்யுங்க, 100% கரெக்டாக இருக்குங்க. ஓகே, நம்ம வீடியோக்குள்ளே வரலாம். பையனை வந்து மொட்டை அடிக்கும்போது நல்லா கையில் வச்சு நசுக்கிட்டாங்களா, அதுக்கப்புறமா சுடு தண்ணி போட்டு குளிக்கவும் நல்லா அழுதுது, டயர்டாயிட்டு நல்ல ஒரு தூக்கம் தூங்கிட்டான். அப்புறமா ஒரு பார்சலுமே டெலிவரி ஆயிருந்துச்சு. என்னென்னா பையனுக்கு டயப்பரும் என் தங்கச்சி வந்து போஸ்ட்மார்ட்டம் பெல்லி பெல்ட் இருக்கு இல்லையா, அதாவது வயிறு பெருசாக இருக்கிறதுக்கு வயிறு கட்டுறதுக்குன்னு சொல்லி பெல்ட் இருக்கும்ல, அதுவுமே ஆர்டர் போட்டுருந்துச்சு, வந்துருந்துச்சு. இது வந்து மைலோன்னு ஒரு ஆப் தான். இது வந்து என் தங்கச்சி ப்ரெக்னெண்ட்டாக இருக்கப்போ வந்து இந்த ப்ரெக்னென்சி அப்டேட்ஸ் பார்க்கறதுக்காண்டி இன்ஸ்டால் பண்ணி வச்சிருந்த ஆப்பு. இதில் வந்து ஸ்டோருமே இருக்குது. இந்த மாதிரி டயப்பரு, குழந்தைங்களுக்கு தேவையான வைப்பு, இந்த ஐட்டம்ஸ் எல்லாமே இருக்குது. ரொம்பவே சூப்பராக இருந்துச்சுங்க. இதான் ஃபஸ்ட்டு ஆர்டர். டயப்பருமே வந்து நல்லா அஃபோர்டபுளாக இருந்துச்சு. ஃபஸ்ட்டு ஆர்டர் வந்து 500 ருபீஸ்க்கு மேலே வாங்கினா ஒரு welcome gift இருக்குது அப்படின்னு சொல்லி போட்டிருந்தது. இப்போ நாங்கள் வாங்கியிருக்கிறதுல வந்து டயப்பர் 42 கவுண்ட்ஸ் இருக்கிறது வந்து எஸ் சைஸ் வந்து 400 ருபீஸ், 42 கவுண்ட்ஸ்.
கூடவே வந்து அந்த பெல்லி பெல்ட் இருக்கு இல்லையா, அது வந்து 300 ருபீஸ். இது ரெண்டும் தான் நாங்கள் ஆர்டர் போட்டது. இதுக்கு ஃப்ரீயாக வந்தது. எது வேணாலும் நம்ம வாங்கிக்கலாம், நம்ம தான் ஆப்ஷன் செலக்ட் பண்ணுற மாதிரி இருந்தது. வைப் இருந்தது, பேபி பவுடர் இருந்தது. நான் பேபி டயப்பர் தான் போட்டிருந்தேன், 42 கவுண்ட்ஸ். ரொம்பவே சூப்பராக இருந்தது. பையனுக்கு யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருந்தது. உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்களுமே இந்த மைலோ ஆப்பில் வாங்கி பாருங்கள். வீடியோவோட எண்டுக்கு வந்தாச்சு. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு அப்படின்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களோட சப்போர்ட்டை கண்டிப்பாக கொடுங்க. அதே மாதிரி வீடியோவில் இருக்க நிறை குறையை பற்றியும் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் என்ன டாபிக் பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு பயனுள்ள வீடியோவுடன் காரிகை மேதினியில் சந்திப்போம்.